Hare Krishna, Hare Krishna.
ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞான திமிரந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சக்ஷுருன்மீலிதம் மேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிரஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமினிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাত্য தேசதாரிணே. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கு பகவத்கீதையிலிருந்து அடிப்படையான பாடத்தை நம்ம பார்ப்போம். ஏற்கனவே நம்ம பல தடவை பார்த்திருந்தாலும் திருப்பி திருப்பி நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டியது நமது கடமையாகுது. ஏன் நம்ம மறக்கிறோம்? அடிக்கடி மறக்கிறதுனால இதை நினைவுபடுத்திக்கிறோம். பகவத்கீதையின் அடிப்படை பாடம், முதல் பாடம் அர்ஜுனனுக்கு ஆரம்பத்திலேயே ரெண்டாவது அத்தியாயத்திலேயே கிருஷ்ணர் சொல்றது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நாம் இந்த ஆத்மா, நாம் வெறும் இந்த உடல் கிடையாது, இந்த ஆத்மா. அதுதான் முதல் உபதேசம். ஏன்னா அர்ஜுனன் குழம்பி இருக்கிறதுனால அர்ஜுனனுக்கு வாழ்க்கையினுடைய அடிப்படை தத்துவங்கள், வாழ்க்கையினுடைய உண்மை தத்துவங்கள் முதல்ல சொல்லிட்டு, என்ன அதன் பிறகு அடுத்தடுத்து அவர் எப்படி செயல்படணும், செயல்களை எப்படி செய்யணும், கர்ம யோகமாக செயல்படணும், எந்த உணர்வு நிலையில எந்த மனநிலையில அந்த கடமைகளை செய்யணும், பலன்கள் எப்படி எதிர்பார்க்கிறதா இல்லையா அப்படிங்கிறத பத்தி எல்லாம் அடுத்தடுத்து தொடர்ந்து சொல்றார். அப்ப அதற்கு முன்பாக முதல்ல இந்த ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துறார். என்ன விஷயம்? நாம் ஆத்மா. நமது உண்மையான அடையாளம் என்ன அப்படின்னா நாம் இந்த ஆத்மா அப்படிங்கிறது தெளிவுபடுத்துறார். ஏன் அப்படின்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய காலத்துல பகவத்கீதை என்றைக்குமே பொருந்தக்கூடியது. இன்றைக்கு மட்டும் இல்லை, என்றைக்குமே பொருந்தக்கூடியது. குறிப்பாக இன்றைக்கு இருக்கக்கூடிய காலத்துல என்ன அப்படின்னா, எல்லோரும் தங்களுடைய வாழ்க்கையில கவனம் எல்லாமே இந்த உடல் மேலேதான் இருக்கு. உடலை பேணி பாதுகாக்கிறது, இந்த உடலுடைய தேவைகளை கவனிக்கிறது, உடலை சௌகரியமாக வைத்துக் கொள்வது அப்படின்னு சொல்லி இது ஒரு அடிப்படையான தேவை. ஏன்னா இது இல்லாம வாழ முடியாது. ஆனா நோக்கம் எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த உடல் தேவைகளை மட்டுமே கவனித்தால் போதும், இது நல்ல சௌகரியமா வச்சுட்டா போதும், வாழ்க்கை வெற்றி அப்படின்னு சொல்லி நினைக்கிறது இருக்காங்க இல்லையா? அதுலதான் ஒரு தவறு இருக்கு. ஏன்னா நம்ம வெறும் இந்த உடல் மட்டும் கிடையாது, இதுக்கு அப்பாற்பட்டு ஆத்மா, நாம் இந்த ஆத்மா அப்படின்னு சொல்லி நம்ம புரிந்து கொள்ளணும். அப்போ கடமை என்ன ஆகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த ஆத்மாவினுடைய தேவையை பூர்த்தி செய்யணும்.
ஆத்மாவினுடைய தேவையை பூர்த்தி செய்யணும் இல்லையா? அதை மறந்துட்டு வெறும் இந்த உடல் தேவைகளை மட்டுமே பூர்த்தி செய்யும் போது அதனாலதான் வாழ்க்கையில விரக்தி ஏற்படுகிறது. ஒரு சின்ன உதாரணம் அடிக்கடி நம்ம சொல்லக்கூடியது, ஸ்ரீல பிரபுபாதா சொல்லக்கூடிய உதாரணம் என்ன அப்படின்னா, ஒரு பெரிய அரண்மனை இருக்கு, பெரிய செல்வந்தர் என்ன செய்யறாரு அப்படின்னா, அவர் எல்லா இடத்துலையும் தன்னுடைய செல்வத்தை காமிக்கிறதுக்காக அவர் எப்போதுமே எல்லாமே ஆடம்பரமா வச்சுக்குவார். அப்படி இருக்கும்போது அவர் ஒரு கிளி வளர்க்கிறார். அப்ப அந்த கிளி வளர்க்கும் போது கிளிக்கு நல்ல ஒரு அருமையான கூண்டு தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி தங்கத்திலேயே ஒரு கூண்டு பண்றார். அப்ப தங்கத்திலேயே கூண்டு பண்ணி அந்த கிளி அதுக்குள்ள வச்சு அழகு பார்க்கிறார். அப்போ அவருடைய சேவகர்கள்லாம் என்ன செய்யறாங்கன்னா, தினமும் அந்த கூண்டை தொடச்சி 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 அந்த கூண்டு, தங்க கூண்டை எப்போதுமே பள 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 பளன்னு வச்சுக்கிறாங்க. இப்போ நாளாக நாளாக என்ன ஆகுதுன்னா, அந்த கூண்டு எப்போதுமே நல்லா பளபளன்னு அவங்க வச்சுக்கிறதுல கவனம் செலுத்தி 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 கடைசி என்ன ஆச்சு அப்படின்னா, கிளிவுக்கு உணவு கொடுக்க மறந்துட்டாங்க. கொஞ்ச நாள்ல சத்தமே இல்லை. என்ன ஆச்சுன்னு பார்த்தா கிளி இறந்து போச்சு. ஏன்னா கிளிக்கு ஆகாரமோ நீரோ கொடுக்கல. அப்போ என்ன ஆகும்? கூண்டு நல்லா இருக்கு, கூண்டு பராமரிக்கிறாங்க, ஆனா கிளி இறந்து போச்சே. இந்த கூண்டே எதுக்காக அப்படின்னா கிளிக்காகத்தான். அப்படி இருக்கும்போது கிளியை கவனிக்காம வெறும் கூண்டை மட்டுமே கவனிக்கும் போது எல்லாமே தவறாயிடுது. அதே போலதான் இன்னைக்கு உள்ள நவீன நாகரிகத்துல என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம எப்போதுமே இந்த உடல் மேலேயே கவனம் செலுத்திட்டு இருக்கோம். எல்லாரும் இந்த உடலை பேணி பாதுகாப்பதிலேயே அல்லது இந்த உடல் சம்பந்த விஷயங்கள் மட்டுமே கவனம் செலுத்தும் போது இந்த கூண்டு கிளிய இந்த கதை மாதிரி ஆயிடுது. வெறும் கூண்டை மட்டுமே பராமரிக்கிறது போல ஆயிடுது. கிளிக்குண்டான தேவை நிறைவேற்றப்படலை, ஆத்மாவிற்குண்டான தேவை நிறைவேற்றப்படாமல் இருக்கும்போது வாழ்க்கையே விரக்தியாகுது. அதுதான் கிருஷ்ணர் முதல்ல அர்ஜுனனுக்கு தெளிவுபடுத்துறார். முதல் பாடமே அதான். முதல்ல நீ புரிந்து கொள்ளணும் என்ன அப்படின்னா, இந்த உடல் தான் எல்லாம், இந்த உடல் தான் எல்லாம், இந்த உடலை பேணி பாதுகாக்கிறது. ஆஹா, இவங்க எல்லாரும் இறந்து போயிடுவாங்க, பிறகு எல்லா பிரச்சனையும் வரும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை அர்ஜுனன் சொல்லி குழப்பத்துல இருக்கும்போது முதல்ல நீ புரிஞ்சுக்கோ என்ன அப்படின்னா, இந்த உடலோடு எல்லாம் அழிஞ்சு போயிடுறது கிடையாது, இதுக்கு அப்பாற்பட்டு இந்த ஆத்மா இருக்கு. நாம் இந்த ஆத்மா இந்த உடலை விடும்போது, இந்த உடல் அழியும் போது இந்த ஆத்மா வேறு ஒரு உடலை எடுக்கின்றது அப்படின்னு சொல்லி இந்த ஆத்மாவினுடைய உபதேசம், ஆத்ம தத்துவத்தை முதல்ல உபதேசம் பண்றார் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு.
என்ன? அப்படி நமது வாழ்க்கையில நாம் இந்த உடலில மட்டுமே கவனம் செலுத்தி வாழ்ந்தோம் அப்படின்னா ஏமாற்றம் தான் மிஞ்சும், ஏமாற்றம் தான் மிஞ்சும். அப்ப ஆத்மாவினுடைய தேவையை கவனத்தில் கொள்ள வேண்டும், கவனத்தில் கொள்ள வேண்டும். பாகவதத்துல 10வது காண்டத்துல ஒரு இடத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, யஸ்யாத்ம புத்தி குணபே திரிதாதுகே ஸ்வதி கலத்ராதி சுப்பம் இஞ்சிதீஹி யத் தீர்த்த புத்தி சலிலேன கர்ஹிச்சித் ஜனேஷ பிக்கேஷ ச ஏவ கோகரஹ அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. யார் ஒருவர் யஸ்யாத்ம புத்தி குணபே திரிதாதுகே, அதாவது கபவாத பித்தம் கொண்டது இந்த உடல், என்ன இந்த மூன்று தாதுக்கள் உடைய இந்த உடலை தனதாக ஏற்றுக்கொண்டு அதுதான் எல்லாம் அப்படின்னு சொல்லி யார் ஒருத்தர் நினைக்கிறாரோ, பாகவதத்துல சொல்லப்பட்டிருக்கு, அவர் கழுதைக்கு சமானம், அவர் கழுதைக்கு சமானம் அப்படின்னு சொல்லி கண்டிக்கப்பட்டிருக்கு ஸ்ரீமத் பாகவதத்துல. அப்படின்னா என்ன அர்த்தம்? வெறும் இந்த உடல் மட்டுமே எல்லாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது ஒரு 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 அருவருக்கத்தக்க வாழ்க்கை ஆகிறது. என்ன அறியாமை நிரம்பிய வாழ்க்கை, வாழ்வின் நோக்கத்தை அறியாது செயல்படும் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி ஆகுது. கழுதைக்கு சமானம் அப்படின்னு சொல்லி ஸ்ரீமத் பாகவதத்துல விளக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த ஆத்மாவை புரிந்து கொள்வது எவ்வளவு முக்கியமானது அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? என்ன அதுதான் முக்கியம். இன்றைக்கு எல்லா பிரச்சனையும் அதனாலதான். ஏன்னா இந்த உடல் தேவைகளை மட்டுமே கவனத்தில் கொண்டு செயல்படும் போது ஒரு நாளைக்கு என்ன ஆகும்? இந்த உடல் அழிஞ்சு போயிடும், அவ்வளவு. இந்த உடல் அழிஞ்சு போயிடும், எல்லாமே போயிடும். அப்போ என்ன ஆகும்? இந்த ஆத்மா தனது செயல்களுக்கு ஏற்ப அடுத்த உடலை எடுக்கிறது. அப்ப அடுத்த உடல் என்ன உடல் நமக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது. அதுக்கு எந்த தயாரும் பண்ணல. பிறகு வாழ்க்கை எப்படி போகும், எப்படி என்ன உடல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது இல்லையா? அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு உடலாக இந்த ஆத்மா எடுத்துக்கொண்டே இருக்கிறது, எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு தடவை. அதனாலதான் இது இந்த இந்த முறையை என்ன சொல்லப்படுது அப்படின்னா, பிறப்பு இறப்பு சக்கரம் அப்படின்னு சொல்லப்படுது. பிறப்பு இறப்பு மூப்பு பிணி, இது ஒரு சக்கரம் போல செயல்படுது. இது ஒரு சக்கரம் போல. ஒருவர் எந்த அளவுக்கு இந்த உடல் தளத்திலே மூழ்கி இருக்கிறாரோ, இந்த உடல் தான் எல்லாம், இதை பார்த்துக்கிட்டா போதும், நம்ம வாழ்க்கை ஆண்டு அனுபவிச்சா போதும், சந்தோஷமா இருந்தா போதும், இதுக்குண்டான தேவையை நாம் பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லி வாழ்க்கை இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அவர் திருப்பி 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 இந்த பல்வேறு விதமான உடல்களை எடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறார். அடுத்த உடல் என்ன அமையும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. மனித பிறவிதான் கிடைக்கும், இந்த மனித உடல் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஏதாவது விலங்குகள் பிறவி கூட கிடைக்கலாம். நமது வாழ்க்கை அந்த மாதிரி விலங்கு போல இருந்தது, உணர்வு ரொம்ப தாழ்ந்த நிலையில இருந்தது அப்படின்னா எந்த பிறவினாலும் கிடைக்கலாமே. பிறகு விலங்கு பிறவி கிடைத்த பிறகு திருப்பி மனித பிறவி கிடைக்கிறதுக்கு பல்வேறு பிறவிகள், காத்திருக்க வேண்டியது இருக்கும். அப்போ அந்த மாதிரி மோசமான சூழ்நிலை எல்லாம் போகும்போது வாழ்க்கை ரொம்ப சிக்கலாகிடுகிறது. அதனாலதான் முதல்ல ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த ஆத்மா, நாம் யார், நாம் இந்த ஆத்மா, இந்த ஆத்மாவினுடைய தேவையை ஒருவர் நிறைவேற்றும் போது அவர் இந்த மாதிரி ரொம்ப கஷ்டகரமான நிலைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. அவர் இந்த பிறப்பு இறப்பு சக்கரத்திலிருந்து விடுபட்டு அவர் பகவானை அடையும் அந்த வாய்ப்பை பெறுகிறார். முதல்ல ஆத்மா, நம்ம யார் இந்த ஆத்மான்னு சொல்லி புரிந்து கொண்டு ஆத்மாவினுடைய தேவை என்ன, இறைவனுக்கு தொண்டு செய்வது, பகவானுடைய சேவையிலே ஈடுபடுவது. அப்ப அந்த மாதிரி செயல்படும் போது ஒருவர் பகவானுடைய சேவையில ஈடுபட்டு பகவானை அடைய முடியும். இல்லைன்னா திருப்பி திருப்பி இந்த உடல் தளத்துல எல்லாமே செயல்படும் போது சிக்கல்ல தான் மாட்டிக்கிறார். என்ன செயல்களானாலும் சரி, அது கர்ம பந்தத்தை தான் ஏற்படுத்தும். ஏன்னா இந்த உடலை மட்டும் பேணி பாதுகாக்கிறது இன்னொரு உதாரணம் சொல்லி கூட ஒப்பிடப்படுது. ஒரு உண்மை என்ன அப்படின்னா, ஒரு ஆறு நிறைய தண்ணி போயிட்டு இருக்கு, தண்ணி நிறைய போயிட்டு இருக்கு, அடிச்சு போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கரையில இருக்க, ஒருத்தர் திடீர்னு அந்த தண்ணிக்குள்ள விழுந்துடுறார். நல்ல ஒரு நல்ல நபர் தண்ணிக்குள்ள விழுந்துடுறார், தண்ணியில அடிச்சு போயிட்டு இருக்கார். இன்னொருத்தர் பாக்குறார், பார்த்து நேரவோ அவரை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அவர் போய் தண்ணிக்குள்ள குதிக்கிறார். எல்லாரும் பாக்குறாங்க, இவர் போய் காப்பாற்ற போறார். பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த காப்பாற்ற போனவர் அந்த தண்ணியில விழுந்தவருடைய சட்டையை மட்டும் எடுத்துட்டு வர்றார். சட்டையை கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். இது எவ்வளவு பெரிய ஏமாற்றமா இருக்கும். ஆயில் போயாச்சு, ஆளை விட்டாச்சு, ஆனா சட்டையை காப்பாத்திட்டார் அப்படின்னு சொல்லி சொல்றது எவ்வளவு அபத்தமானது. அதே போல உண்மையான உரிமையாளன் யார் அப்படின்னா இந்த ஆத்மா. என்ன ஆத்மா அடிச்சுட்டு போயிட்டு இருக்கு ஒவ்வொரு பிறவிதோறும். ஆனா நம்ம இந்த உடம்பை மட்டுமே, உடலை மட்டுமே கவனம் செலுத்தினா வெற்றிகரமான நபர் அப்படின்னு சொல்றதுல என்ன பிரயோஜனம்? ஆள் அடிச்சு போயாச்சு, வெறும் சட்டையை மட்டும் காப்பாத்திட்டு நான் வெற்றி கொண்டாட முடியுமா? முடியாது இல்லையா? அபத்தமானது. அதே மாதிரிதான் வாழ்க்கை போயிட்டு இருக்கு. ஆத்மாவினுடைய தேவை பத்தி கவனிக்காம வெறும் இந்த உடல் மேல கவனம் செலுத்தி நான் வெற்றிகரமான நபராயிட்டேன், இல்லை அதை செஞ்சுட்டேன் இதை செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி எவ்வளவு சாதனைகள் பண்ணினாலும் ஆத்மாவினுடைய தேவையை கவனிக்காமல் நம் வாழ்க்கை வெற்றிகரமாகாது, வெற்றிகரமாகாது. அதனால அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனாலதான் ஒருவர் ஆத்மா அப்படின்னு சொல்லி புரிந்து கொண்டு இந்த பிறப்பு இறப்பு சக்கரத்திலிருந்து விடுபட முயற்சி செய்யணும். என்ன ஆதிசங்கரர் பாடும்போது பஜகோவிந்தத்துல புனரபி ஜனனம் புனரபி மரணம் புனரபி ஜனனி ஜடரே சயனம் இஹ சம்சாரி பகுதுஸ்தாரி கிருபயா பாரி பாரி பாஹி முராரி அப்படின்னு சொல்லி பாடுறார். புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனி ஜடரே சயனம். ஒவ்வொரு பிறவிதோறும் திருப்பி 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 இந்த ஆத்மா உடல் எடுக்கிறது. என்ன, ஒவ்வொரு உடல் எடுத்துக்கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஆதிசங்கரப்பா. புனரப்பி ஜனனி ஜடரே இஹ சம்சாரே பகுதுஸ்தாரே. இந்த சம்சாரம், இந்த பிறப்பு இறப்பு மூப்பு பிணி அப்படிங்கிற இந்த சூழல், இந்த சம்சாரங்கிற பெரிய பெருங்கடல் போல பகுதுஸ்தாரே, ரொம்ப கஷ்டம். அதனால ஆதிசங்க கிருபயா பாரே பாஹி முராரி, முராரி பகவான் கிருஷ்ணத்தை வேண்டி தயவு செய்து என்னை இந்த கடலை கடக்க உதவுங்க, என்னை தயவு செய்து காப்பாத்துங்க, உங்களுடைய கருணை வேணும் அப்படின்னு சொல்லி இந்த ஆத்மா பகவானை வேண்டி இந்த பிறப்பு இறப்பு சக்கரத்துல இருந்து விடுபட்டு பகவானை அடைய முயற்சி செய்யணும். அதுக்கு அடிப்படையான தேவை என்ன அப்படின்னா, முதல்ல அந்த அடிப்படையான புரிந்துணர்வு என்னவாக இருக்கணும் அப்படின்னா, நாம் இந்த ஆத்மா அப்படின்னு சொல்லி முதல்ல புரிந்து கொள்ளணும். நாம் இந்த உடல் தான், இந்த உடல் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லி அதை நினைக்கிற வரைக்கும் நம்ம ஆன்மீகத்துல அடுத்த படிக்கு போக முடியாது. இன்னைக்கு நிறைய பேர் ஆன்மீகம்னு சொல்லி நினைக்கிறது தவறாக நினைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, வெறும் நம்ம கோயிலுக்கு போயிட்டு நமக்கு இந்த வாழ்க்கை தேவைகளுக்காக வேண்டிட்டு அதை பெறதுக்கு முயற்சி பண்ணா போதும், அதான் ஆன்மீகம் கிடையாது. ஆன்மீகம்னாலே ஆத்மாவை உணர்தல், அதான் ஆன்மீகம். என்ன, வெறும் நம்ம அந்த உடல் தேவைகளுக்காக போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வர்றதோ இல்லை மற்ற விஷயங்களோ, அதுவும் பௌதிகத்தை சேர்ந்தது, பௌதிக தளத்தை சேர்ந்தது தான், அது ஆன்மீகம் கிடையாது. நம்ம உடல் தேவைகளுக்காக போய் வேண்டுறோம். சரி, நம்பிக்கையே இல்லாதவங்களை பார்க்கும்போது இது எவ்வளோ பரவாயில்ல, ஆனா இதோடு நின்றக்கூடாது. இதுக்கு அப்பாற்பட்டு வாழ்க்கையோட உண்மையான நோக்கத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் யார், நமது அடிப்படையான அடையாளம் என்ன, நாம் இந்த ஆத்மா அப்படின்னு சொல்லி புரிந்து கொண்டு நாம் பகவானுடைய சேவையில ஈடுபட்டு இந்த பிறப்பு இறப்பு சூழலிலிருந்து விடுதலை அடைந்து பகவானிடம் சென்றடைய வேண்டும். அதனாலதான் இந்த படிப்படியா விளக்குறதுக்காகத்தான் முதல்ல கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு நீ இந்த ஆத்மா அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றார். ஏன்னா பகவத்கீதை ஆரம்பத்தில் படிக்கிற போது நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்கும். ஏன்னா அர்ஜுனன் குழப்பத்துல இருக்கார், சண்டை போடணுமா வேணாமா, நான் போடலை அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்போ கிருஷ்ணர் உபதேசம் பண்ண ஆரம்பிக்கிறார். சரி, இந்த மாதிரி சண்டை போடு, இப்படி சண்டை போடு அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக முதல்ல கிருஷ்ணர் என்ன சொல்றார், முதல்ல நீ ஆத்மா புரிஞ்சுக்கோ. சப்ஜெக்ட் எங்கேயோ போகுதே அப்படின்னு சொல்லி சில பேருக்கு தோணும். ஏன்னா அவர் சண்டை போடுறதுக்காக கேட்கிறாரு, உபதேசம் பண்ற போது அதை சொல்லாம கிருஷ்ணர் நீ இந்த ஆத்மா அப்படின்னு சொல்லி சொல்றாரு அப்படின்னு சொல்லி சில பேருக்கு தோணும். ஆனா முதல்ல முதல்ல வாழ்க்கையின் அடிப்படையான அடையாளத்தை புரிந்து கொள்ளாம எப்படி செயல்பட முடியும், கடமையை எப்படி செய்ய முடியும்? நேரா கடமை கடமை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த கடமையை சரியா செய்யறதுக்கு உண்டான சரியான புரிந்துணர்வு வேணுமே. நாம் யார், நான் இந்த ஆத்மா அப்படின்னு சொல்லி நான் புரிந்து கொண்டா தானே என்னுடைய கடமையை நான் சரியா செய்ய முடியும். எந்த உணர்வு நிலையில அந்த கடமையை செய்யறது அதுதானே முக்கியம். அதனாலதான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு முதன் முதல்ல பகவத்கீதை 2வது அத்தியாயத்துல ஆரம்பத்துல இந்த ஆத்மாவினுடைய உபதேசத்தை சொல்றார். நாம் இந்த ஆத்மா அப்படின்னு சொல்லி அர்ஜுனனுக்கு ஆணித்தரமா புரிய வைக்கிறார். நம்ம இதை புரிந்து கொள்ளணும். ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் எனது பணிவான நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா.